அண்ணா, என் பேர் நௌஷாதுண்ணா. நான் அந்த மாதிரி குனியமுத்தூர்லேருந்து வரேன். நான் எனக்கு கல்யாணமாகி ஒரு 6 வருஷம் ஆச்சு. கோர்ட்டில் வந்து ஒரு மனக்கருத்து வேறுபாடுனால மனைவி நானும் ஒரு 1.5 வருஷமாக பிரிஞ்சிருந்தோம். இதில் இதைப்படி கோர்ட்டில் எல்லா கேஸும் போயிட்டுருக்கு. இப்போது முஸ்லீம் அடிப்படையில் ஒரு தலாக்கு குலா எதுவுமே வாங்காமல், ஒரு கோர்ட்டு சட்டப்படியில் எந்த ஒரு டைவர்ஸ் எதுவும் வாங்காமல் என் மனைவி வந்து 2 மாதங்களுக்கு முன்பு வந்து டிசம்பர் 21ஆம் தேதி மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த தொழிலதிபர் ஒருத்தரை கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. இப்போ அது காரணமாக மனு வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். நான் அந்த கல்யாணம் பண்ணவர் வந்து குழந்தைய ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி தான் போயிருக்கிறாங்க. இப்போ என் மகளை தவிக்க விட்டு தனியாக வந்து அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அவங்க வீட்டில் எந்த பாதுகாப்புமே இல்லை. நானும் எல்லா ஜமாத்தையும் நாடி எல்லா பக்கமும் போயிருக்குது. இப்போ இது படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலபார் ஜமாத்துங்கிறவர் ஒரு இல்லீகலாக கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு அடிப்படையிலும் எந்த ஒரு டைவர்ஸ் லெட்டரும் எந்த ஒரு தலாக் லெட்டரும் எந்த குலா லெட்டரும் வாங்காமல் டைவர்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த ஜமாத்தில் தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முஸ்லீம் கூட்டமைப்பு வந்து கோயம்புத்தூர்ல ஒரு இன்னைக்கு சாயந்தரம் ஒரு ரிஜிஸ்டர் பண்றோம். இவங்க மேல தக்க நடவடிக்கை இருக்கிறதுக்கு இங்க ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணியிருக்கேன். நான் பட்ட பாதிப்பு நீ யாருக்கு இந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக எல்லா இதுவும் சொல்றோம். என் மகளை வந்து எனக்கு மீட்டு கொடுக்குற அளவுக்கு மீடியாவுக்கும் கலெக்டர் ஆஃபீஸுக்கும் ப்ளஸ் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் எல்லாரையும் நாடி இங்கே நான் வந்திருக்கேங்க சார்.
இப்போ உங்க மகன் எங்க இருக்கிறாங்க? மகளுக்கு எத்தனை வயசு?
என் மகன் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க தாயார் வீட்டில் விட்டு போயிட்டாங்க. அவங்க தம்பி கேரக்டர், அவங்க தாயார் கேரக்டர் எதுவுமே சரியில்லை. இதுக்கு எல்லா எவிடன்ஸ்லேருந்து எல்லா ப்ரூஃபும் இல்லை. இப்போ அதை நான் எதுவும் நான் இப்போ சொல்ல விரும்பல. அதை என் மகளை மீட்டு தர்றதுக்கு நான் இத்தனை ஒரு பாடுபட்டுட்டு ஒரு அவ்வளோ 1.5 வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கேங்க சார். இப்போ இவங்க மாப்பிள்ளையை கூப்பிட்டு விசாரிச்சாவே எல்லாமே தெரியும். மாப்பிள்ளை வந்து மகளை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. என் கருத்து என்னன்னா, ஒரு பொன் குழந்தை வந்து தாய்கிட்ட இருக்குன்னு அந்த கருத்தை நான் எல்லாமே ஏத்துக்கிறேன். இந்திய அரசியல் சட்டமைப்புப்படி ஒரு தாய்கிட்ட தான் ஒரு பொன் குழந்தை இருக்கணும். தாய்கிட்ட இல்லாதனால தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன். ஸ்கூல்ல இருந்து நிறுத்திட்டாங்க சார். எல்லா பக்கத்துல இருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ என் மக தவிச்சிட்டு இருக்கிறது அவங்க ஸ்கூல் பக்கத்துல இருக்கிறவங்களும் எல்லா விஷயமும் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அவங்க டோட்டல் ஃபேமிலியும் நமக்கு சப்போர்ட்டா அங்க என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லா எவிடன்ஸும் எங்கிட்ட இருக்குது. இப்போ என் மகளை மீட்டு தர்றதுக்கு நான் உங்கள்கிட்ட தாழ்மையுடன் கோரிக்கை வைக்கிறேங்க சார்.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா? போலீஸ் என்ன சொல்றாங்க?
கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் குழந்தைய நான் ரிகவர் பண்ண கல்யாணம் எடுத்தோன்னையே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இவங்க மேட்டுப்பாளையத்துலேருந்து போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க, இந்த மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு. இங்கே வந்து தாயிட்ட வந்துட்டாங்கன்னு சொல்லி போலீஸில் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் கொண்டு கொடுத்துருக்கு. தாய் 2 மாதம் இங்கே கோயம்புத்தூருக்குள்ளே வராதுக்கு எல்லா எவிடன்ஸ் எங்கிட்ட இருக்குங்க சார். என் மகளை தவிக்க விட்டுட்டு போயிருக்கிறாங்க சார். மகளை மீட்டு கொடுக்கறதுக்கு நான் கேட்டுக்கிறேங்க சார்.
குழந்தைக்கு வயசு என்ன?
குழந்தை 6 வயசு ஆச்சுங்க சார்.
இப்போ பாதுகாப்பு இல்லைன்றது எந்த இதுல சொல்றீங்க?
பாதுகாப்பு அவங்க தம்பி கேரக்டர் சரியில்லைங்க சார். ஒன்று தாயிட்டு இருந்துன்னா பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஸ்கூலுக்கு விட்டு நிறுத்திட்டாங்க. எந்த ஒரு நார்மல் அடிப்படை வசதியும் அவங்களுக்கு கிடையாது. என்னோட ஸ்கூல்ல விட்டெல்லாம் நிறுத்திட்டு நார்மலாக இப்போ புள்ள வீட்டில் இருக்கா எங்கே இருக்குன்னு தெரியலைங்க சார். போன வாரம் ஃபுல்லாக புள்ள வந்து கேரளாக்கு அங்கங்கன்னு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க.
கேரக்டர் சரியில்லைன்னு எப்படி
அவங்க ஆல்ரெடி நிறைய கம்ப்ளைண்ட் அவங்க மேலே இருக்குதுங்க சார். அது வந்து நீங்கள் கோட்டமேட்டில் எங்கே விசாரிச்சாலும் தெரியும்.